ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோவோடு தான் வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த கொத்தமல்லி இலை, புதினா, கருவேப்பிலை இலையெல்லாம் எந்த மாதிரி சுத்தம் பண்ணணும், அதை எப்படி வைக்கணுங்கிறத இப்போ மொதல் டிப்ஸாக சொல்ல போகிறேன். இந்த புதினா இலையில இருக்கிற இந்த பழுத்த இலையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தோன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு க்ரீனாக இருக்கிற இலையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. அடுத்தது கொத்தமல்லி இலையையும் அதே மாதிரி தான் அழுகி போன இலையை எடுத்துடுங்க, பழுத்து போன இலையும் எடுத்துடுங்க. கருவேப்பிலையை நல்லா உருவிட்டு அந்த கவரில் போட்டுட்டு இந்த கவரில் வந்து ஒரு ஊசியை வச்சு ஹோல் பண்ணி வச்சுடுங்க. காத்தோட்டமாக இருந்தால் தான் அந்த கருவேப்பிலை இலை வீணாகாமல் இருக்கும். இதே டிப்ஸ் தான் புதினா இலைக்கும் கருவேப்பிலை இலைக்கும். அந்த க நீங்கள் கவரில் வைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் வச்சிங்கன்னா நீண்ட நாளுக்கு நல்லாயிருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். வாஷிங் மிஷினில் இந்த மாதிரி ப்ளவுஸ் துவைக்க போட்டிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ப்ளவுஸ் போடுங்க. அப்போ தான் அந்த ப்ளவுஸ் கொக்கி எந்த துணியிலையும் மாட்டிக்காமல் இருக்கும். ஒரு சில டைம் வாஷிங் மிஷினில் துணிங்களோட இந்த ப்ளவுஸ் போடும்போது அந்த துணிங்க இந்த ப்ளவுஸில் மாட்டிக்கும். அது மாதிரி மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஃபுல் கொக்கியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் துவைக்க போடுங்க. ப்ளவுஸும் உங்களுக்கு வீணாகாமல் இருக்கும், எந்த துணியும் அந்த மாட்டாமல் இருக்கும். அதேமாரி இந்த மாதிரி சீப்பில் தலை சீவும் போது அடிக்கடி விரல் ஸ்லிப்பாகும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹேர் பேண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் தலை சீவி பாருங்கள், நமக்கு சீப்பு ஸ்லிப் ஆகாமல் இருக்கும். நல்லா சீக்கிரமாகவே தலை சீவலாம். இந்த டிப்ஸும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.